இந்த வரலாறை திரும்ப திரும்ப சொல்லுங்கள். இந்த மண்ணிலிருந்து, இந்த சேது சீமையிலிருந்து, சிவகங்கை சீமையிலிருந்து அன்றைக்கு இங்கே இருந்து நாடு கடத்தப்பட்டவருடைய வம்சங்களும், ரப்பர் தோட்டங்களில் இழுத்து செல்லப்பட்ட தமிழர்களும் சுபாஷ் சந்திரபோஸ் படையில் நின்று வெள்ளையனை எதிர்த்து நின்று போராடிய பொழுது அந்த வெள்ளையர்களுடைய படையை வீழ்த்துவதற்காக சுபாஷ் சந்திரபோஸ் படையை அவர் அசாமை நோக்கி நகர்த்தி வந்த பொழுது அங்கே சுபாஷ் சந்திரபோஸின் படையை எதிர்கொள்ள முடியாமல் நின்றிருக்கக்கூடிய ஆங்கிலேயர்களுக்கு துணையாக 10 லட்சம் பேரை திரட்டி கொடுத்தவர் சாவர்கர் என்கின்ற RSS சங்கி. இந்த RSS காரன் தான் சுபாஷ் சந்திரபோஸுக்கு எதிராக 10 லட்சம் பேரை படை திரட்டி அனுப்பி வைத்தவன். அந்த படைதான் சுபாஷ் சந்திரபோஸின் படையை கொன்றளித்தது. அப்படி கொல்லப்பட்டதுல நம்ம முன்னோர்கள் எத்தனை பேர்னு தெரியாது, நம்மளுடைய தாத்தன்மார்கள் எவ்வளவு பேருன்னு தெரியாது, பாட்டன்மார்கள் எவ்வளவு பேருன்னு தெரியாது.